தன்னுடைய பார்லிமன்ற பதவியை ராஜினாமா செய்த தலத்தாவினுடைய அந்த அரசியல் தீர்மானம் குறித்து தான் கடந்த வாரமும் இந்த வாரமும் பேசப்பட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. தலத்தாவினுடைய இந்த அரசியல் தீர்மானம் குறித்தான பேச்சுக்கள் இப்போதும் குறைந்த பாடு இல்லை என்றே சொல்லலாம். குறிப்பாக எஸ்ஜேபிக்குள் இருப்பவர்களும் தலத்தா குறித்து பல பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரம் தலத்தா தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதற்கு முன்னர் அவர் ஆற்றிய உரை குறித்தும் ஐக்கிய தேசிய கட்சியினர் மத்தியிலே ஒரு வரவேற்பை பெற்றிருப்பதாகவும் அவர்கள் அதனை நன்கு உணர்ந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. தலதா கடந்த வாரம் கடைசியாக ரணிலோடு சேர்வதற்கான ஒரு பேச்சுவார்த்தையிலே ஈடுபட்டிருந்ததாக பேசப்படுகிறது. குறிப்பாக ஹைட் பார்க் கோர்னரில் இருக்கின்ற ருவான் விஜயவர்தனனுடைய வீட்டில் தான் அவர் கடைசியாக ஒரு சந்திப்பை நடத்தி இருக்கிறாராம். தலதா கடைசியாக நடத்திய இந்த சந்திப்பின் போது தலதாவோடு கம்பஹா மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பிரபலமான ஒரு பார்லமன்ற உறுப்பினரும் அதே நேரம் வடமேல் மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு பிரபலமான பார்லமன்ற உறுப்பினரும் கலந்து கொண்டிருப்பதாக சஜித் பிரேமதாசாவுக்கு சார்பாக இருக்கின்ற ஒரு பத்திரிகையும் செய்தி வெளியிட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எவ்வாறாயினும் தலதாவினுடைய சந்திப்பு நடைபெற்ற அதே தினம் அதே இடத்தில் முஸ்லிம் காங்கிரஸ் ஊடாக பார்லிமன்றத்துக்கு வந்து பின்னர் ரணிலுக்கு ஆதரவாக தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவித்த அலிசாயிர் மௌலானாவும் இருந்திருப்பதான ஒரு தகவலும் இருக்கிறது. இவர்கள் அத்தனை பேரும் இரவு 9 மணிக்கு ருவான் விஜயவர்தனுடைய வீட்டில் கலந்துரையாடி இருக்கிறார்கள். இரவு 9 மணிக்கு ஆரம்பித்த இந்த கலந்துரையாடலின் போது இரவு 10 மணிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்த இடத்திலே வந்து பேசியிருக்கிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இரவு 10 மணி முதல் 10:30 மணி வரை இந்த இடத்திலே இருந்து பேசி இருப்பதாக சில தகவல்கள் சொல்கின்றன. அதே நேரம் இவர்களுக்கு பிரபலமான ஹோட்டல் ஒன்றில் இருந்து இரவு உணவும் வரவழைக்கப்பட்டிருப்பதான ஒரு தகவலும் இருக்கிறது. தலதா மாத்திரம் அல்லாமல் கபீர் ஹாசிமை ரணிலோடு இணைப்பதற்கான முயற்சிகளும் பல பக்கங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. இதன்படி கடந்த வாரம் முழுவதும் கபீர் ஹாசிமுக்கு தொடர்ச்சியாக தொலைபேசி அழைப்புகள் சென்று கொண்டிருக்கிறதாம். இதன் காரணமாக கபீர் ஹாசிம் தன்னுடைய தொலைபேசி 2 நாட்கள் ஓஃப் பண்ணி வைத்திருப்பதான ஒரு தகவலும் இருக்கிறது. இவ்வாறு கபீர் ஹாசிமை ரணிலோடு இணைப்பதற்கான முயற்சிகள் பல பக்கங்களிலும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இருந்தாலும் கபீர் காசிம் அண்மையிலே ஒரு பத்திரிகைக்கு அளித்த நேர்காணலினை பார்க்கின்ற போது அவர் கூறின ஒரு விடயம்தான், எஸ்ஜேபியும் யுஎன்பியும் சேர்வதற்கான காலம் கடந்து விட்டது, இதன் பிறகு சேர்ந்து வேலை இல்லை, எதிர்காலத்தில் நான் எஸ்ஜேபியோடு தான் இருப்பேன், அதே நேரம் சஜித் பிரேமதாசாவோடு தான் நான் தொடர்ந்தும் வேலை செய்வேன், அவரை ஜனாதிபதியாக்குவதற்கான வேலைகளிலேயும் நான் தொடர்ந்து முன்னெடுத்து வருவேன் என்கின்ற ஒரு விடயத்தை ஒரு அண்மையில் ஒரு பத்திரிகையில் அவர் அளித்த ஒரு நேர்காணலிலே சொல்லியிருந்தார். தலதாவை ரணிலின் பக்கம் எடுத்ததன் காரணமாக ரணில் அணியினர் இப்போது ஒரு புதிய பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அதுதான் தலதாவை எடுத்ததன் பிறகு சஜித்துக்கான அலை குறைவடைந்து அனுரவுக்கான அலை என்பது மேலே சென்று கொண்டிருப்பதான ஒரு பிரச்சாரத்தை இவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். அதே நேரம் தலதா போனதன் பிறகு எஸ்ஜேபியோடு கூட்டணி அமைத்து கொண்ட சில சிறு கட்சிகளுடைய தலைவர்கள் இப்போது ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருப்பதாக எஸ்ஜேபிக்குள் இருந்து வருகின்ற சில தகவல்களும் எங்களுக்கு சொல்கின்றன. தலதாவினுடைய கதை இப்படி அரசியலிலே போய்கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இப்போது மொட்டு கட்சியில் இருந்து பிரிந்து ஜனாதிபதி ரணிலோடு சேர்ந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் எதிர்காலத்திற்காக இப்போது ஜனாதிபதி ரணிலோடு பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருவதான சில தகவல்கள் இருக்கின்றன. இது குறித்து மொட்டில் இருக்கின்ற ஒரு பிரபலமான அரசியல்வாதி சொல்கின்ற போது, நாங்கள் ஜனாதிபதியோடு அடிக்கடி சந்திப்புகளை நடத்துகிறோம் தான், ஆனால் என்ன பேசுகிறோம் என்பது குறித்து நாங்கள் சொல்ல மாட்டோம் என்கின்ற ஒரு கருத்தையும் அவர் வெளியிட்டிருந்தார். ஏற்கனவே சுதந்திர கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள், ஏற்கனவே மொட்டு கட்சியிலிருந்து பிரிந்து கூட்டணி அமைத்த லான்ஸ் அணியினோடு இவர்களும் ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு தங்களுடைய எதிர்கால அரசியலை கொண்டு செல்வதற்கான ஒரு அரசியல் கட்டமைப்பு என்பது இவர்களிடம் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் காரணப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் இவர்களும் இப்போது ஜனாதிபதி ரணிலோடு தனிப்பட்ட முறையிலே அவர்களுடைய அரசியல் எதிர்காலத்திற்காக பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகளை இவர்கள் மேற்கொண்டு வருகிறார்களாம். அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் தினேஷ் குணவர்த்தன ஒரு புதிய கூட்டணியை அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட்டிருக்கிறார். அண்மையில் கூட அலரி மாளிகையிலே இடம்பெற்ற ஒரு கூட்டத்தின் போது இது குறித்து தினேஷ் குணவர்த்தன பேசியிருக்கிறார். எவ்வாறாயினும் தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான அல்லது வேறொரு மொட்டு சிரேஷ்ட உறுப்பினர் தலைமையிலான இந்த புதிய கூட்டணி எப்படி அமையப் போகிறது என்பது குறித்து மிக நீண்ட கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் கடந்த வாரம் போலவே இந்த வாரமும் பல கட்சி தாவுதல்கள் இடம்பெற இருப்பதான சில தகவல்கள் இருக்கின்றது. இன்னும் 1-2 எஸ்ஜேபி எம்பிக்களை ரணிலின் பக்கம் எடுப்பதற்கான வேலைகள் சென்று கொண்டிருக்கிறதாம். இதற்கு பொறுப்பாக ருவான் விஜயவர்தன செயற்பட்டு கொண்டிருக்கிறாராம். இந்த 2 எம்பிக்களையும் நேற்று ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மேடையில் ஏறுவதற்கு முயற்சிகள் நடைபெற்றாலும் ருவான் விஜயவர்தனனுடைய நெருங்கிய ஒருவனுடைய மரணச் சடங்கில் ருவான் விஜயவர்தன பிஸியாக இருந்ததன் காரணமாக இந்த வேலையை செய்ய முடியாமல் போனதாம். இருந்தாலும் எதிர்காலத்தில் இந்த 1-2 எஸ்ஜேபி எம்பிக்களை ரணிலின் பக்கம் எடுப்பதற்கான அந்த வேலையை ருவான் விஜயவர்தன பாரம் எடுத்திருப்பதான சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தகவலை அறிந்த சஜித் பிரேமதாசாவினுடைய சிரேஷ்ட ஆலோசகராக இருக்கின்ற லக்ஷ்மண் பொன்சேகா எப்படியோ எஸ்ஜேபியிலிருந்து 1-2 பேர் ரணிலின் பக்கம் சென்றால் ரணிலின் பக்கம் இருக்கின்ற அல்லது மொட்டுவில் இருக்கின்ற 1-2 பாராளுமன்ற உறுப்பினர்களை எஸ்ஜேபியின் பக்கம் எடுத்துற வேண்டும் என்கின்ற முயற்சியிலே லக்ஷ்மண் பொன்சேகா ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. இதன் அடிப்படையில் கொழும்பைச் சேர்ந்த ஒரு மொட்டு பாராளுமன்ற உறுப்பினரும் புத்தளத்தைச் சேர்ந்த ஒரு மொட்டு பாராளுமன்ற உறுப்பினரையும் எதிர்காலத்தில் எஸ்ஜேபியோடு இணைத்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளிலே மும்முரமாக சஜித் பிரேமதாசாவினுடைய சிரேஷ்ட ஆலோசகர் லக்ஷ்மண் பொன்சேகா ஈடுபட்டு வருவதான சில தகவல்கள் இருக்கின்றது. இவர்கள் அனைவரும் லக்ஷ்மண் பொன்சேகாவினுடைய வலையில் சிக்கி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். அதே நேரம் மைத்ரிபால சிறிசேனவோடு இருக்கின்ற சில தரப்பினரும் எஸ்ஜேபியோடு இணைவதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் இருக்கின்றது. எது எப்படியோ இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் என்பது மக்களுக்கு மிகவும் முக்கியமான, மிகவும் தீர்க்கமான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாகவே இருக்கிறது. கடந்த காலங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது அனுரவினுடைய பிரச்சார மேடைகளாக இருந்தாலும் சரி, ரணிலினுடைய பிரச்சார மேடைகளாக இருந்தாலும் சரி, சஜித் பிரேமதாசாவினுடைய பிரச்சார மேடைகளாக இருந்தாலும் சரி, வந்திருக்கின்ற மக்கள் தொகைகளை பார்க்கின்ற போது யாருக்கு அதிக ஆதரவு இருக்கின்றது என்கின்ற ஒரு சரியான கணிப்பீட்டை எடுக்க முடியாமல் தான் இருக்கிறது. ஆனால் அனுர, ரணில், சஜித்தினுடைய ஆதரவாளர்கள் தங்களுடைய கூட்டத்திற்குத்தான் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் வந்திருப்பதாக சொல்கின்றார்கள். ஆனால் இந்த கூட்டங்களில் வந்த அனைத்து மக்கள்களும் பஸ்களில் ஏற்றி வரப்பட்டதாகவும் சாப்பாடு பார்சலுக்காக சிலர் பணம் கொடுத்தும் ஏற்றி வந்திருப்பதான ஒரு தகவலும் இருக்கிறது. இருந்தாலும் இந்த கூட்டங்களை எல்லாம் பார்க்கின்ற போது வழமையான ஜனாதிபதி தேர்தலிலே வந்த கூட்டங்களாக தெரியவில்லை. எல்லா வேட்பாளர்களுக்கும் ஒரே அளவிலான மக்கள் தொகை இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதனால் தான் நாங்கள் அடிக்கடி சொல்லி வருகின்ற ஒரு விடயம், இலங்கையினுடைய இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் என்பது இலங்கையினுடைய வழமையான அந்த அரசியல் வரைபடத்தை மாற்றி எழுதப் போகின்ற ஒரு தேர்தலாகவே இருக்கப் போகிறது. இந்த இடத்திலே மக்கள் தான் தீர்க்கமான முடிவை எடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள்.